அதே மாதிரி திருமணம் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா, இந்த டைமில் நீங்கள் முயற்சி பண்ணுங்க, உங்களுக்கு செட் ஆகும். ஏன்னா வக்கரமாகும் போது எப்பயுமே நான் முன்னே சொன்னேன், இயல்புக்கு மாறாக வேலை செய்யக்கூடிய தருணம் தான் இந்த தருணம். சரிங்களா? அப்படி பார்த்தா உங்களுக்கு நவம்பர் இருபத்தி எட்டு தேதிக்குள்ளார உங்களுடைய எண்ணம் எதிர்பார்ப்பு உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அதில் முதல்ல பார்த்தா தொழில் மாற்றங்கள் ஏற்படும். சுயத்தொழில் செய்கிறனுங்க, ஆனால் எனக்கு சரி போக வருமானம் இல்லை. ரெண்டாவது, இல்லை நான் ஒரு இடத்துல வேலை செய்கிறேன், எனக்கு சரி போக சம்பளம் இல்லை, வாங்காத கடனுக்கு வட்டி கட்டிகிட்டு இருக்கிறேனுங்க, மாடு கறக்க போன குடிக்க நான் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு தவிழ்ச்சிட்டு இருக்கிறேன்னு சொல்கிறீங்களா, நிச்சயமாக இந்த நிலைமையெல்லாம் உங்களுக்கு மாறும். அதாவது உடல் உபாதைகளை தான் அவர் கெடுப்பார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எலும்பு தேய்மானம், ஸ்கின் அலர்ஜி, கண் பார்வை பிரச்சனை, மெயினாக நரம்புக்கு சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள். ஏன்னா சனி பகவான் நமக்கு வந்து ஃபஸ்ட்டு குழப்பத்து கொடுக்குறது எங்கன்னா, அதாவது உடல் உபாதைகள். ரெண்டாவது வந்து எப்படின்னா தொழில் முடக்கம், தொழில் ரீதியான ஒரு தடை. அதாவது நல்லா போயிட்டு இருந்த தொழில் வந்து பார்த்திங்கன்னா அது அப்படியே ஆப்போசிட்டாக தடையாக. எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தா சனி வக்கர பயிற்சி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வரக்கூடிய இந்த சனி வக்கரம் மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா சனி வக்கரம் ஆகக்கூடிய ஒரு தருணம் அப்படி பார்த்தா ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி முதல் நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரை சனி பகவான் வக்ரகதி ஆகிறார். கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தி எட்டு நாள் சனி பகவான் வக்ரத்துக்கு வரார். அப்போ வக்ரம்னா என்ன அப்படி பார்த்தா, வக்ரம் அப்படின்னா பின்னோக்கி நகர்ந்து வர்றதுக்கு பேர் தான் வக்ரம். இயல்புக்கு மாறாக வேலை செய்யக்கூடியது தான் வக்ரம். அதாவது ஒரு கிரகம் வந்து முன்னாடி போகும்போது பலன்களை கொடுத்துக்கிட்டு இருக்காரா, வக்ரம் அடையும் போது அதுக்கு ஆப்போசிட்டாக வேலை செய்வார். அப்படி பார்த்தா இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாள் கிட்டத்தட்ட ஒரு நாலரை மாத காலம் இந்த மேச ராசிக்கு சாதகமாக இருக்க போகுதா அல்லது பாதகமாக இருக்க போகுதா, அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். அப்போ மேச ராசிக்கு அதிபதி யார் அப்படி பார்த்தா செவ்வாய் பகவான். மங்களக்காரகன் தான் இந்த செவ்வாய் பகவான். பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா கேது பகவானுடைய நட்சத்திரமான அசுவினி நட்சத்திரம் நான்கு பாதங்கள், அதன் பிறகு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய நட்சத்திரமான இன்னைக்கு பரணி நட்சத்திரம் நான்கு பாதங்கள், அதன் பிறகு வரக்கூடிய சூரிய பகவானோட நட்சத்திரமான கார்த்திகை நட்சத்திரம் ஒரு பாதம்.
இந்த மூன்று நட்சத்திரங்களும் ஒம்பது பாதங்களும் அடங்கிய ராசி தான் இந்த மேச ராசி. இந்த மேச ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிபதி வந்து செவ்வாய் பகவான். அப்படி பார்த்தா இந்த செவ்வாய் பகவானுடைய வீட்டுக்கு, அதாவது மேச ராசியில தான் சனி பகவான் எப்பயுமே வந்து நீச்சம் அடைவார். ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நீச்சம்னா என்ன, உச்சம்னா என்ன, ஆட்சின்னா என்ன? அப்படி பார்த்தா ஆட்சின்னு சொன்னால் தன் சொந்த வீட்டுக்கு அதிபதி தான் ஆட்சின்னு சொல்லுவாங்க. நீச்சம் அப்படின்னா அந்த கிரகம் வந்து செயல் இழந்துட்டாரு, அந்த வீட்டுக்கு வேலை செய்ய மாட்டார். உச்சம் அப்படின்னா அதிர்ஷ்டம், நல்லது கொடுக்க போறாரு, அதுதான் உச்சம். அப்போ இந்த பன்னெண்டு ராசியில சனி பகவான் நீச்சம் அடையக்கூடிய ராசிங்கன்னு பார்த்தா உங்க மேச ராசியில தான். எப்பயுமே சனி பகவான் மேச ராசிக்கு வந்தாருன்னா நீச்சம் அடைஞ்சிருவார். அந்த ரெண்டரை வருட காலம் சனி பகவான் வேலை செய்ய மாட்டார். சரிங்களா? அப்போ உங்களுக்கு இந்த சனி பகவான் வக்கரமாகப்பட்டது பார்த்தீங்கன்னா இப்போ உங்கள் ராசிக்கு சனி பகவான் பன்னெண்டாம் இடத்துல தான் இருக்கிறார். அப்போ பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறாருன்னா விரையச்சனியாக இருக்கிறார். விரையச்சனின்னா என்ன? கண்டதும் தண்டம் பண்ணி கைப்பொருள் விரையம் பண்ணி பண்டவோர் நாட்டை விட்டு வனவாசம் போகாத கொடுமையா சித்திரவதை கொடுக்குறவர் தான் இந்த விரைய சனி. பொதுவாகவே விரையச்சனி உங்களுக்கு எப்போ ஆரம்பிச்சது அப்படி பார்த்தா இன்னைக்கு போன மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு உங்களுக்கு ஏழரை சனியில் விரையச்சனி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்போ உங்களுக்கு முதல் ரவுண்டாக இருந்தால் மங்குச்சனியில், அதாவது விரையச்சனி. ரெண்டாவது ரவுண்டாக இருந்தால் பொங்குச்சனியில் விரையச்சனி. மூணாவது ரவுண்டாக இருந்தால் மாரகச்சனியில் விரையச்சனி. உங்களோட வயசுக்கு தகுந்த மாதிரி கண்டிப்பாக அது நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ மேசராசிக்காரங்களுக்கு எல்லாத்துக்குமே இப்போ வந்து விரையச்சனி நடக்கும்போது இந்த உடைய விரையச்சனியாகப்பட்டது மார்ச் இருபத்தி ஒன்பதுலேருந்து கிட்டத்தட்ட இந்த நாலு மாத காலமாகவே மேசராசிக்காரங்களுக்கு யாகப்பட்ட ஒரு போராட்டம். அதாவது சனி பகவான் முதல்ல நம்ம கை எங்கே வைப்பாருன்னு பார்த்தா ஹெல்த்தில் தான் கை வைப்பார். அதாவது உடல் உபாதிகளை தான் அவர் கெடுப்பார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எலும்பு தேய்மானம், ஸ்கின் அலர்ஜி, கண் பார்வை பிரச்சனை, மெயினாக நரம்புக்கு சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள். ஏன்னா சனி பகவான் நமக்கு வந்து ஃபஸ்ட்டு குழப்பத்து கொடுக்குறது எங்கன்னா அதாவது உடல் உபாதிகள். ரெண்டாவது வந்து எப்படின்னா தொழில் முடக்கம், தொழில் ரீதியான ஒரு தடை. அதாவது நல்லா போயிட்டு இருந்த தொழில் வந்து பார்த்திங்கன்னா அது அப்படியே ஆப்போசிட்டாக தடையாக இருக்கும். வரவேண்டிய பைசா வந்திருக்காது, கொடுத்த காசு வாங்க முடியாது, வெச்ச நகையை திருப்ப முடியாது, தொழில் சரிபோக அது நம்ம வந்து ரன்னிங் பண்ண முடியாது, தொழில் அப்படியே முடக்கி டவுன் ஆகிடும். அப்படி பார்த்தா முதல்ல ஹெல்த்து பாதிச்சிருக்கும், ரெண்டாவது தொழில் பாதிச்சிருக்கும். அப்போ வாங்காத கடனுக்கெல்லாம் இப்போ வட்டி கட்டிகிட்டு இருப்போம். இன்றைக்கி நம்ம வாழ்க்கை எதை என்னடா இப்படி போயிட்டு இருக்குது அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு பல குழப்பத்தோட நம்ம வாழக்கூடிய ஒரு நிலைமை தான் இந்த நிலைமை.
அதாவது கண்ணிருந்து குருடன் போல, காதிருந்தும் செவடன் போல, வாயிருந்தும் ஊமையான வாழ்க்கை. அப்படி பார்த்தா இந்த மேசராசிக்காரங்களுக்கு அது ஆணாக இருக்கட்டும் அல்லது பெண்ணாக இருக்கட்டும், வயசானவங்களாக இருக்கட்டும், குழந்தைங்களா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேசராசிக்காரங்களுக்கு விரைய சனி. அந்த விரையச்சனியில் இப்போ சனி பகவான் வக்கரமாகும்போது நல்லது கொடுப்பாரா கெல்ல கெட்டது கொடுப்பாருன்னு பார்த்தா நிச்சயமாக நல்லதை மட்டும்தான் கொடுப்பார். ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எப்பயுமே சனி மட்டும் கிடையாது, எந்த கிரகமே வக்கரம் அடையும் போது அந்த கிரகம் வந்து இயல்புக்கு மாறாக வேலை செய்வார். நவகிரகத்திலேயே பார்த்தீங்கன்னா ராகு கேது மட்டும்தான் வக்கர கிரகம். அவர் எப்பயுமே ரிபேஸில் தான் சுற்றிட்டு இருப்பார். ஏன்னா அவர் வக்கர கிரகம் தான். அவர் இயல இயல்பு நிலைக்கு வரும்போது முன்னாடி வரமாட்டார், வக்கரம் அடையும் போது முன்னாடி வரமாட்டார். எப்பயுமே ஒரு ரிபேஸில் தான் சுற்றுவார் ராகு கேது மட்டும். ஆனால் மற்ற கிரகங்கள் ஏழு கிரகம் வக்கரம் அடையும் போது கண்டிப்பாக பின்னாடி தான் நகர்ந்து போவார். அப்படி நகர்ந்து போகக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த ஜூலை பதிமூணாம் தேதியிலிருந்து நவம்பர் இருபத்தி எட்டு தேதி வரைக்கும். அப்படி பார்த்தா ஜூலை மாதத்தில் ஒரு பத்தொம்போது நாள், ஆகஸ்ட் மாதத்தில் வந்து ஒரு முப்பது நாள், செப்டம்பர் மாதத்தில் ஒரு முப்பது நாள், அக்டோபர் மாதத்தில் ஒரு முப்பத்தி ஒரு நாள், நவம்பர் மாதத்தில் பார்த்தா ஒரு இருபத்தி எட்டு நாள். அதே மாதிரி திருமணம் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா, இந்த டைமில் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், உங்களுக்கு செட் ஆகும். ஏன்னா வக்கரமாகும் போது எப்பயுமே நான் முன்னே சொன்னேன், இயல்புக்கு மாறாக வேலை செய்யக்கூடிய தருணம் தான் இந்த தருணம். சரிங்களா? அப்படி பார்த்தா உங்களுக்கு நவம்பர் இருபத்தி எட்டு தேதிக்குள்ளார உங்களுடைய எண்ணம் எதிர்பார்ப்பு உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அதில் முதல்ல பார்த்தா தொழில் மாற்றங்கள் ஏற்படும். சுயத்தொழில் செய்கிறனுங்க, ஆனால் எனக்கு சரி போக வருமானம் இல்லை. ரெண்டாவது, இல்லை நான் ஒரு இடத்துல வேலை செய்கிறேன், எனக்கு சரி போக சம்பளம் இல்லை, வாங்காத கடனுக்கு வட்டி கட்டிட்டு இருக்கிறேனுங்க, மாடு கறக்க போன குடிக்க நான் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு தவிழ்ச்சிட்டு இருக்கிறேன்னு சொல்கிறீங்களா, நிச்சயமாக இந்த நிலைமையெல்லாம் உங்களுக்கு மாறும். ஏன்னா இன்றைக்கி ஒரு காலகட்டம் பார்த்தீங்கன்னா மேச ராசிக்காரங்களுடைய நிலைமை நிச்சயமாக உங்களுக்கு ஜூலை மாதம் பதிமூணாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு அற்புதமாக இருக்க போகுது. சரிங்களா? அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு ஆயுள் ஸ்தானத்துக்கே அதிபதி யாருன்னா இந்த செவ்வாய் தான். சரிங்களா? அப்போ உங்களுக்கு வந்து உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் நல்ல நிலைமையில் மட்டும் இருந்துட்டாருன்னா, ஏன்னா எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம் மட்டும் கிடையாது, மண்மனை சார்ந்த விஷயங்களும் எட்டாம் இடம் தான். அப்போ உங்கள் உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் நல்ல இடத்துல இருந்துட்டாருன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு ஹெல்த் பிரச்சனையும் கண்டிப்பாக நல்லா சால்வ் ஆகிடும். மண்மனை சார்ந்த விஷயங்களும் உங்களுக்கு ரன்னிங் ஆகிடும். கணவன் மனைவி யோசித்து உக்காந்து முடிவு பண்ணி அந்த காரியம் பண்ண முடியாமல் பல குழப்பத்தில் உட்காந்துட்டு இருக்கீங்களா, உங்கள் செவ்வாய் எங்கே இருக்கிறாருன்னு பாருங்கள். ஏன்னா உங்கள் ராசிக்கு அதிபதியே செவ்வாய் தான். அவர் நல்ல நிலைமையில் இருந்துட்டாருன்னா உங்களோட வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும். சரிங்களா? அதே மாதிரி திருமண தடைகள் சொல்கிறீங்களா, உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் எங்கே இருக்கிறாருன்னு பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு கலஸ்திரக்காரகன் யாருன்னா சுக்கிரன் தான்.
அந்த சுக்கிரன் போய் உங்கள் ஜாதகத்தில் நல்ல இடத்துல உக்காந்துட்டாருன்னா இந்த நவம்பர் இருபத்தி எட்டுக்குள்ளார நிச்சயமாக திருமணம் வரன் பார்த்துட்டு இருக்கீங்களா, மாங்கல்ய யோகம் உங்களுக்கு கண்டிப்பாக முடிய போகுது. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு வந்து தைரிய ஸ்தானத்துக்கே அதிபதி யாருன்னா புதன் பகவான் தான். அந்த புதன் பகவான் கல்விக்கே அதிபதி அவர் தான். அப்போ நீங்கள் படிப்புக்கு முக்கியமாக எதிர்பார்க்குறீங்களா, மனசில் பல குழப்பம் டென்ஷன் இருக்குதுன்னு எதிர்பார்க்குறீங்களா, புதன் பகவான் நல்லா இருக்கணும். அப்போ தான் அந்த உடைய எதிர்பார்ப்புக்கு உங்களுக்கு ஒரு நல்ல சப்போர்ட் பண்ணுவார், படிப்புக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவார். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புத்திர ஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா சூரியன் தான். அந்த சூரியன் எங்கே இருக்கிறார் முதல்ல அது பாருங்க. ஏன்னா குழந்தை பாக்கியத்துக்கு குழந்தைக்கு உண்டான புத்திர ஸ்தானத்துக்கு அதிபதி நல்ல இடத்துல இருக்கணும். அவர் போய் நீச்சம் அடைஞ்சிட்டாலோ, அதாவது ஒச்சம் அடைஞ்சு பகையாயிட்டாலோ அவர் வந்து அந்த இடத்துல உங்களுக்கு வேலை செய்ய மாட்டார். அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களுடைய ஜாதகம் முழுக்க முழுக்க நல்லா இருந்தால் மட்டும்தான் இந்த பொது பலன் அந்த அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். எது எப்படியோ, ஆனால் மொத்தத்தில் மேச ராசிக்காரங்களுக்கு இந்த ஏழரை சனியிலிருந்து ஒரு நாலரை மாத காலம் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல இடைவேளை கிடைக்க போகுது. நீங்கள் சாதிக்கிற இடத்துக்கு வந்துட்டீங்க. இந்த நாலரை மாதம் முடிகிறதுக்குள்ளார உங்களோட எண்ணம் எதிர்பார்ப்பு கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். ஏன்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் எங்கே போய் பார்த்துருந்தாலும் இப்போ வேண்டாம், பொறுமையாக பார்த்துக்கலாம், ஏழரை முடியட்டும்னு சொல்லுவாங்க. அப்படி பார்த்தா இந்த ஏழரை முடியணும்னா இன்னும் நீங்கள் ஏழரை வருஷம் வெயிட் பண்ணணும். அப்போ அந்த ஏழரை வருஷம் வெயிட் பண்ண முடியுமா? வயசு தான் போகும். சரிங்களா? இளமை இருக்கும்போது சாதிக்க முடியாது, முதுமை அடைஞ்சும் போது தான் சாதிக்க முடியும். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு இந்த ஏழரை சனியில் ஒரு நல்ல ஒரு கேப்பு கொடுத்துருக்கிற நேரம் தான் இந்த நாலரை மாதம். அதனால் இந்த சனி வக்ரம் முழுக்க முழுக்க மேசராசிக்கு சூப்பராக இருக்க போகுது. நீங்கள் வாழ போகிறீங்க, வளர போகிறீங்க, சாதிக்க போகிறீங்க. ஏன்னா நீங்கள் வந்து அனுபவித்து பார்த்து கண்டிப்பாக சொல்லுங்கள். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.